பரோல் அனுமதி தரப்படாததால் சமைப்பதை நிறுத்தி தண்டனை கைதிகள் போராட்டத்தை துவக்கியதால் விசாரணை கைதிகள் மூலம் சிறைத்துறையினர் சமையல் செய்ய துவங்கியுள்ளனர். புதுச்சேரியில் கடந்த ஜூன் மாதம் மத்திய சிறையிலிருந்து பரோலில் வந்த பிரபல ரவுடி கருணா குடும்பத்தோடு மாயமானார். இதனையடுத்து போலீசார் அவரை பிடித்தனர். அதிலிருந்து தண்டனை கைதிகளுக்கு பரோல் கிடைப்பதில்லை. தற்போது மத்திய சிறையில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருக்கின்றனர். அவர்கள் பரோல் கிடைக்காததால் இன்று முதல் சமைப்பதை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சிலர் சாப்பிடவும் இல்லை என்றும் கூறப்படுகிறது. பரோல் கிடைக்காதது, நேர்மையான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் சிறைத்துறையினர் விசாரணை கைதிகள் மூலம் சமையல் பணிகளை செய்துள்ளனர். ஆனால் தண்டனை சிறைவாசிகள் போராட்டத்தின் ஒரு பகுதியாக உணவும் உண்ண மறுப்பு தெரிவித்து உண்ணாவிரதத்தையும் துவக்கியுள்ளனர். இது பற்றி விவரங்களை காவல்துறை தலைமையகத்திற்கு சிறைத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சாலையோர ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு வரும் நிலையில் பிரதான சாலையான அண்ணா சாலையில் போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி மாவட்ட நிர்வாகத்தின் உத்தரவின் பேரில் புதுச்சேரி நகரம் ஊரக பகுதிகளில் சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியின் முக்கிய சாலைகளில் நடைபாதை ஆக்கிரமிப்பு கடைகள் உள்ளிட்டவற்றை நகராட்சி அலுவலர்கள் அப்புறப்படுத்தி வருகின்றனர். அதன்படி ஜவஹர்லால் நேரு வீதி, காமராஜர் சாலை, அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி ஏற்கனவே நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அண்ணா சாலையில் ஆக்கிரமிப்புகள் அகற்றும் பணி நேற்று நடைபெற்றது. குபேர் பஜார் முன்பிருந்து ஆக்கிரமிப்பு கடைகள் நகராட்சியினர் அப்புறப்படுத்தினர். மேலும் விளம்பர பலகைகளையும் பதாதைகளையும் அப்புறப்படுத்தினர். சில இடங்களில் சாலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த கடைகளின் படிகளும் இடித்து அப்புறப்படுத்தப்பட்டன. இதற்கு சில வியாபாரிகள் எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி ஊழியர்களோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போலீஸ் பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டன. உழவர்கரை சட்டமன்ற தொகுதி Roja Nagar, Roja Nagar main road, teachers colony tenth cross, Kamarajar Nagar, V U C வீதி தார் சாலை அமைத்து கொடுத்ததற்கும் மற்றும் குடிநீர் வாய்க்கால் அமைத்ததற்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் உழவர்கரை சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்களுக்கு ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளர் சதீஷ்குமார் அவர்கள் ஏற்பாட்டில் தொகுதியில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் அழைத்து நன்றி தெரிவித்தனர்.
பாகூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் புதிதாக நிறுவப்பட்டுள்ள அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன் இசிஜி கருவிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். puducherry சுகாதாரத்துறை சார்பில் பாகூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களின் நலன் கருதி பிரசவத்திற்கு முந்தைய பராமரிப்பு உறுதிப்படுத்தும் திட்டத்தின் கீழ் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் இசிஜி கருவிகள் நிறுவப்பட்டுள்ளது. இதற்கான திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ஆனந்தலட்சுமி வரவேற்றார். இயக்குநர் டாக்டர் செவ்வேல் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மற்றும் இசிஜி கருவிகளை பயன்பாட்டிற்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், இந்திய அளவில் எந்த ஒரு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இதுபோன்ற ஸ்கேன் கருவிகள் கிடையாது என்றும், இந்தியாவில் puducherry யில்தான் முதன்முறையாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கர்ப்பிணி தாய்மார்களின் நலனிற்காக ஸ்கேன் கருவிகள் நிறுவப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதன் மூலமாக puducherry அரசு எந்த அளவிற்கு சுகாதாரத்துறையில் முக்கியத்துவம் கொடுப்பது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது என்றார். நிகழ்ச்சியில் பாகூர் ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவர் டாக்டர் ஆனந்தவேல், மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆஷா பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். puducherry அரசு கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டம் சார்பாக கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி கேரம் போட்டியை சோரப்பட்டு அரசு பள்ளி வளாகத்தில் நடத்தியது. puducherry அரசு கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டம் சார்பாக கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி கேரம் போட்டியை சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் நடத்தியது. விளையாட்டுத்துறை துணை இயக்குநர் வைத்தியநாதன், சோரப்பட்டு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணி ஆகியோர் கேரம் போட்டியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர்கள் பிரிவில் பத்தொன்பது, பதினேழு, பதினான்கு வயது ஆகிய பிரிவுகளிலும், மாணவிகள் பிரிவில் பத்தொன்பது, பதினேழு, பதினான்கு வயது ஆகிய பிரிவுகளிலும் கேரம் போட்டி நடத்தப்பட்டது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் தொடக்க விழா இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. உடற்கல்வி ஆசிரியர் முனைவர் செல்வகுமார் சோரப்பட்டு பள்ளியில் கேரம் விளையாட்டுப் போட்டிக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாகவும் செய்திருந்தார். உடற்கல்வி விரிவுரையாளர் ரஷீத் அகமது சிறப்புரையாற்றினார். மற்ற ஜோனிலிருந்து நான்காம் வட்டத்திற்கு புதிதாக வருகை தந்திருக்கும் உடற்கல்வி விரிவுரையாளர் லக்ஷ்மி, உடற்கல்வி ஆசிரியரும் தேசிய கேரம் நடுவருமான சாந்தி ஆகியோர்களை இந்நிகழ்ச்சியில் பாராட்டி மகிழ்ந்தனர். இப்போட்டியானது தொடர்ந்து இரண்டு நாட்கள் நடைபெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருமாம்பாக்கத்தில் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஏம்பலம் தொகுதி கிருமாம்பாக்கத்தில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி பிறந்தநாள் விழா காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. கிருமாம்பாக்கம் சிறுவர் பூங்காவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஏம்பலம் தொகுதியின் காங்கிரஸ் பிரமுகர் சமூக சேவகர் மோகன்தாஸ் பங்கேற்று தலைமை தாங்கி அங்குள்ள இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிருமாம்பாக்கம், பிள்ளையார்குப்பம், கரிக்கலாம்பாக்கம், ஏம்பலம், கோர்க்காடு உள்ளிட்ட பகுதியை சார்ந்த இளைஞர் காங்கிரஸ், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், பிரமுகர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்திரா இண்டேன் சர்வீஸ் மற்றும் தந்தை பெரியார் மேல்நிலைப்பள்ளி அரியாங்குப்பம் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் எல்பிஜி பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இண்டேன் சர்வீஸ் மற்றும் தந்தை பெரியார் மேல்நிலைப் பள்ளியின் அரியாங்குப்பம் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது மற்றும் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளியின் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை முதல்வர் விஜயா தலைமை தாங்கினார். என் எஸ் எஸ் நிகழ்ச்சி அதிகாரி பார்த்தி, விரிவுரையாளர்கள் சுப்பிரமணியன், கார்த்திகேயன், குணாவதி, நூலக அலுவலர் ஐயப்பன், இந்திரா இண்டேன் சர்வீஸ் மேலாளர் உமா ஆகியோர் மாணவிகளுக்கு எல்பிஜி பாதுகாப்பு பற்றி விளக்கினர். விழாவில் இந்திரா இண்டேன் சர்வீஸ் பரசுராமன், மாநில என் எஸ் எஸ் அதிகாரி சதீஷ்குமார் மற்றும் முன்னாள் ஆசிரியர் தேசிய விருதாளர் ஆசிரியர் திலகவதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். விழாவின் ஏற்பாடுகளை பள்ளியின் என் எஸ் எஸ் அதிகாரிகள் செய்திருந்தனர். இதில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்று பயனடைந்தனர். புதுச்சேரியில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளை ஆய்வு செய்த ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா அந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். puducherry யூனியன் பிரதேசத்தில் இருளர், காட்டு நாயக்கன், மலைக்குறவன், எர்குலா, குருமன்ஸ் உட்பட சுமார் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு குடியிருப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் அதிகாரிகள் குழு புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பழங்குடியினர் வசிக்கும் இடங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு அருகே உள்ள பழங்குடியினர் குடியிருப்பு மற்றும் சஞ்சீவி நகர் பகுதியில் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த மக்களின் குறைகளை கேட்டறிந்து துறை செயலர் முத்தம்மா உடனடியாக குடியிருப்பு மின் வசதி மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது வருவாய்த்துறை அதிகாரிகள், ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள் மற்றும் puducherry பழங்குடியினர் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் உட்பட பலரும் உடனிருந்தனர்.
தங்களது சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு உரிய இன சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று puducherry காட்டுநாயகன் சமுதாய சீர்திருத்த சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாணவர்கள் பள்ளி படிப்பு மற்றும் கல்லூரிகளில் சேர்ந்து படிப்பதற்கு ஜாதி சான்றிதழ் தேவைப்படுகிறது. இதன் அடிப்படையில் பழங்குடியினரான காட்டுநாயக்கன் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன சான்றிதழ் கோரி விண்ணப்பிக்கும் பொழுது உரிய விசாரணை மேற்கொண்டு காட்டுநாயக்கன் சமுதாய சீர்திருத்த சங்கத்திடம் கலந்து ஆலோசித்து உண்மை தன்மையை அறிந்து அவர்களுக்கு உரிய இன சான்றிதழ் வழங்கிட வேண்டும் என்று puducherry முத்திரையர்பாளையம் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்க தலைவர் சுரேஷ் மற்றும் செயலாளர் கண்ணன் ஆகியோர் வட்டாட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் கௌரவ தலைவர்கள் சுப்ராயலு, கலியமூர்த்தி, துணைத் தலைவர்கள் முத்தையன், நாகமுத்து, செயல் தலைவர் மதியழகன் ஆகியோர் உடனிருந்தனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ரா முனுசாமி பிறந்தநாள் விழாவில் முதல்வர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட அரசியல் கட்சியினர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். puducherry என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ரா முனுசாமி பிறந்தநாள் விழா அவரது ஆதரவாளர்களின் ஏற்பாட்டின் பேரில் கந்தப்ப முதலியார் வீதியிலுள்ள அவரது இல்லத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் Nehru, A K D Arumugam, AIADMK மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு ரா முனுசாமிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து கல்வியாளர் வி சி சி நாகராஜன் நேரில் வந்து ரா முனுசாமிக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து கூறினார். மேலும் பல்வேறு அரசியல் கட்சியினர், தொழிற்சங்கத்தினர் மற்றும் தொழிலாளர்கள் ரா முனுசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளையொட்டி ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் பிறந்தநாள் விழா puducherry அரசு சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு தின விழாவாக இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நூறடி சாலை விழுப்புரம் சாலை சந்திப்பில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன், அமைச்சர்கள் ஜெயக்குமார், சாய்ஜி சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் தேசிய ஒருமைப்பாட்டு தின உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனையடுத்து காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் இந்திரா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள்.
திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் Rotary Club of Pondicherry Association சார்பாக மாணவர்களுக்கு விளையாட்டு ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் Rotary Club of Pondicherry Association சார்பாக மாணவர்களுக்கு விளையாட்டு ஆடைகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு துணை முதல்வர் சந்திரன் தலைமை தாங்கினார். தலைமை உரையும் வழங்கினார். தலைமை ஆசிரியர் மங்களம் முன்னிலை வகித்தார். திட்டத் தலைவர் சிவராமச்சந்திரன் போற்றுரை வழங்கினார். தலைவர் திருவாசகம் சிறப்புரையாற்றினார். செயலர் லோகேஷ் ஆனந்த் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் உடற்கல்வி ஆசிரியர் ஜெயந்தி மாணவர்களின் பெயர் பட்டியல் வாசிக்க சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களுக்கு இலவசமாக விளையாட்டு சார்ந்த ஆடைகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் மாநில அளவில் வெற்றி பெற்ற மாணவிக்கு நிதி உதவியும் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியினை முனைவர் மோகன்ராஜ் தொகுத்து வழங்க விரிவுரையாளர் லட்சுமி நன்றி உரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் மரக்கன்றுகளை நட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இருபால் ஆசிரியர்களும் சிறப்பாகவும் செய்திருந்தனர். புதுச்சேரியில் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தீபாவளி உதவித்தொகை பெற வங்கிக் கணக்கு எண் உள்ளிட்ட ஆவணங்களை அளிக்குமாறு puducherry தொழிலாளர் நலச்சங்கம் அறிவித்துள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கம் அதிகாரி வெங்கடேசன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலச்சங்கத்தில் கடந்த மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பதிவு செய்துள்ள உறுப்பினர்களுக்கு அரசு அறிவித்த தீபாவளி உதவித்தொகை ரூபாய் ஆயிரத்து ஐநூறு வங்கிக் கணக்கில் கடந்த பதினைந்தாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை செலுத்தப்பட்டுள்ளது. இந்த உதவித்தொகை கிடைக்கப்பெறாத உறுப்பினர்கள் வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் அமைப்பு சாரா நலச்சங்கத்தை நேரில் அணுகி தங்களது உறுப்பினர் அடையாள அட்டை, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சந்தா ரசீது, தற்போது பயன்பாட்டில் உள்ள வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் ஆதார் அட்டை நகலை வழங்க வேண்டும். ஆவணங்கள் வழங்காத உறுப்பினர்களுக்கு உதவித்தொகை பெறுவதற்குரிய கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது. நிகழ் ஆண்டிற்கான தீபாவளி உதவித்தொகை மீண்டும் செலுத்த இயலாது. எனவே உறுப்பினர்கள் வங்கிக் கணக்கை உரிய முறையில் puducherry, காரைக்கால் ஆகியவற்றிலுள்ள அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கங்களில் அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் தொகுதியில் நாற்பத்தோரு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தவணைத் தொகை ஆணையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வழங்கினார். குடிசை மாற்று வாரியம் மூலமாக வில்லியனூர் தொகுதியை சார்ந்த நாற்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சத்து இருபதாயிரம் வீதம் மொத்தமாக முப்பத்தி மூன்று லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வீடு கட்டும் முதல் மற்றும் மூன்றாம் தவணை தொகையை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தியதற்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டும் தொகைக்கான ஆணையை வழங்கினார். நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய செயற்பொறியாளர் சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர் ரவி, இளைநிலை பொறியாளர் அனில்குமார் மற்றும் திமுக தொகுதியின் செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, தர்மராஜ், அவைத்தலைவர் ஜலால் அனீப், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாசு, வர்த்தகர் அணி அமைப்பாளர் ரமணன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், சபரி, அனீஷ் உட்பட திரளான திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேசிய ஒருமைப்பாட்டு வாரத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி தலைமை செயலர் சரத் சௌகான் தலைமையில் நடைபெற்றது. puducherry அரசு சார்பில் தேசிய ஒருமைப்பாட்டு வாரம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு puducherry அரசு தலைமை செயலகத்தில் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அரசு செயலர் சுந்தரேசன் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதில் அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.